இன்றைய நாளில் நூலகத்தில் பணிபுரிவோருக்காக ஜபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா நூலகங்களில் பணி செய்யும் அனைத்து பணியாளர்களையும் உமதுபாதம் அர்ப்பணிக்கின்றோம் அவர்கள் செய்யும் பணிகளை ஆசிர்வதித்து உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுத்து அவர்களையும் அவர்களின் குடும்பங்களையும் வழிநடத்த வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருபுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை புனிதமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டி கொள்ளும் ஆம்மேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன்